Kitchen Killadigal.
என்ன குக் பண்ண போறோம் இன்னைக்கு மேம்?
இன்றைக்கி japan chicken பண்ண போகிறோம் மேடம்.
ஓகே, ஸோ என்னென்ன தேவைங்கிறத முதல்ல சொல்லிடலாம்.
அதுக்கு வந்து chicken, sugar, cornflour, maida, cream milk, பூண்டு, கொத்தமல்லி, பட்டர், மிளகுத்தூள், முந்திரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பால், ஆயில், உப்பு.
இப்போ தேவையான பொருட்கள் நம்ம சொல்லிட்டோம். ஸோ தேவையான பொருட்கள் சொல்லும்போது வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் வச்சிருக்கோம், பால் வச்சிருக்கோம்னு சொன்னா பால் வந்து பச்சை பால், காய்ச்சாத பால் இல்லை மேம்?
ஆமாம் மேடம்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் மேம்?
ஃபஸ்ட்டு வந்து இந்த சிக்கன் கார்ன்ஃப்ளவர் பவுடர் போட்டு நம்ம ஆட் பண்ணணும்.
ம் ம் ஓகே.
வாஷ் பண்ணி இதில் வச்சுக்கலாம்.
ஸோ இப்போ நமக்கு பவுலில் நம்ம என்னென்ன போட போறோங்கிறத பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் சிக்கனை போட்டிருக்கோம். இதை என்ன பண்ண போறோம் மேம்?
வாஷ் பண்ணணும்.
ஓகே ஓகே, ஸோ இப்போ நம்ம சிக்கனை க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன போட போறோம் மேம்?
இப்போ வந்து மைதா மாவு ஒரு ஸ்பூன் போடணும்.
ஓகே.
அதாவது இது பெருசுன்றதுனால பாதி போட்டால் போதும்.
ம் ம் நம்ம இங்கே கூட வச்சுக்கலாம் மேம் அந்த பவுலில்.
ஆ சரிங்க, ஓகே மேம். கார்ன்ஃப்ளவர் மாவு போடணும்.
ம் நான் உங்களுக்கு டிஷ்யூ பேப்பர் இங்கே வைக்கிறேன், எடுத்துக்கோங்க வேணும்னா.
அப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம் போடணும்.
ம்
அகெயின் வந்து பூண்டு இஞ்சி பேஸ்ட்,
ம்
சால்ட்டு கொஞ்சம் போடணும்.
ம் ம்
ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணணும்.
ம் இங்கே வைக்கலாமா?
வைக்கலாமா?
தாராளமா.
இது நல்லா இது பண்ணிவிட்டு
ம்
சிக்கன் இதில் போட்டு
ம் நம்ம எவ்வளோ சிக்கன் எடுத்துருக்கோம்? ஒரு 1/4 கிலோ இருக்குமா மேம்?
1/4 கிலோ இருக்கும்.
ஓகே.
இந்த இதில் இருக்க தண்ணியை போகிறோம், அப்படி ஆட் பண்ணிக்கணும்.
ம் ஓ, நமக்கு தண்ணி கொஞ்சம் தேவைப்படும்.
தண்ணி லைட்டாக இது நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் ஆட் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓ ம் இன்னும் கொஞ்சம் போடலாமா? ஓகே.
மைதாவும் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ம் அகெயின் நம்ம கொஞ்சம் மைதா கொஞ்சம் கார்ன்ஃப்ளோர் எடுத்து அதையும் ஆட் பண்ணியிருக்கோம்.
அடுத்து எடுத்து ஆட் பண்ணி இது நல்லா
நல்லா பெரட்டி அதை வைக்க போகிறோம்.
நல்லா பெரட்டி அது ஒரு 15 மினிட்ஸ் ஊறணும் மேடம்.
ஓஹோ.
Okay madam.
Okay.
இதை அப்படியே மூடி வச்சிடணும் மேடம்.
ம்
அகெயின் வந்து ஒரு இது பேன் எடுத்துக்கலாம்.
ம் ஓகே. ஸோ இப்போதைக்கு இந்த பேன் மூடியாலே மூடி வச்சுட்டு, பேனா கடாயா மேம்?
ம்.
பேன் போதுமா ஃபர்ஸ்ட்டு?
கடாயில் வந்து அதை 15 மினிட்ஸ் கழித்து தான் நம்ம அது பண்ணணும்.
ஓகே, அப்போ இப்போ பேன் எடுத்துக்கலாமா?
டைம். பேன்
ஸோ பேனை முதல்ல ஆன் பண்ணிடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு
ஸோ ஸ்டவ்வில் என்ன பண்ண போகிறோம் மேம் இப்போ அடுத்து?
இப்போ வந்து பட்டர் வந்து போடணும்.
ம் ம்
பட்டர் அண்டு இந்த பூண்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம இது பண்ணணும்.
ஓகே, லைட்டாக சாட்டே பண்ண போகிறோம். ஓகே, ஸோ கொஞ்சம் பட்டரை நம்ம
அழுத்திடணும் மேம். அது கூடவே இந்த பூண்டு போடணும்.
ஓகே, ஸோ பட்டர் மெல்ட் ஆன அப்புறம் போட்டுக்கலாமா மேம்?
மெல்ட் ஆனோன்னு போடலாம், போடலாம் போடலாம் மேடம்.
போடலாமா? ஓகே. ஸோ எடுத்து வச்சிருந்த பூண்டு ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், அது எல்லாத்தையுமே போட்டாச்சு.
ஆமாம் ஆமாம் மேடம்.
ஸோ இப்போ இந்த பூண்டு வந்து கொஞ்சம் குக் ஆகணும். குக் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ண போகிறோம்.
குக் ஆகணும்.
இதில் அடுத்த இன்க்ரீடியன்ட் என்ன மேம் போட போகிறோம் நம்ம?
அடுத்து அந்த 15 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த சிக்கன் ஸ்ட்ரைட்டாக போடணும்.
ஓ, சிக்கனை ஸ்ட்ரைட்டாக போட்டுற போகிறோமா? ஓஹோ, ஃபைன். ஸோ சிக்கனோட மேரினேஷன் டைம்.
சிக்கனை ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும் மேடம்.
ம் ம் ஆஹா.
இது ஊறி இருக்கும். இப்போது ஃப்ரை பண்ணி எண்ணெய் பாயில் பண்ணி எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும்.
ம்
சிக்கன் 65 மாதிரி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இது சிக்கனை ஆட் பண்ணணும்.
ஓஹோ ஓஹோ, ஃபைன்.
ஸோ நமக்கு டைம் இருக்குது இல்லையா, அதனால் ஸோ நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம்.
ம் ஸோ அந்த கேப்பில் மற்றதெல்லாம் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அந்த மற்றதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது ஆஃப் பண்ணி வச்சுட்டு
ம்
லைட்டாக பட்டரோட
ம் கடாயை வச்சிடலாமா?
ஆயில் வந்து பாயில் போட்டுக்கலாம் மேம்.
ஓகே, இதை எடுத்துடலாமா?
அது எடுத்துருங்க. இப்போ வந்து கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம சிக்கன் 65 மாதிரி அந்த சிக்கன் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும் மேம்.
ஓகே. ம் ம் Okay ma'am. So அதாவது நம்ம 15 நிமிஷம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை வந்து இப்போ டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம் இல்லையா?
டீப் ஃப்ரை பண்ணி எடுத்து
ஓகே, நமக்கு கடாய் காஞ்சிடுச்சு, ஆயில் இருக்கு மேம்.
ஆயில் போடணும். ஆயில்
நம்ம தேவையான ஆயிலை ஆட் பண்ணிடலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் தேவைப்படும்ல?
அதுலேயும் ஊற்றிடலாம். ஆமாம் மேம், அது ஃபுல்லாகவே வந்து ஊற்றிடலாம்.
ம்
எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நல்லா அது நல்லா ஃபுல்லாக இருக்கும்.
ம்
Okay ma'am,
okay. So deep ஃப்ரைக்கான ஆயிலை ஊற்றிட்டோம்.
இது மட்டும்
இப்போ ஒரு பக்கம் ஆயில் காயட்டும். நல்லா எண்ணெய் காஞ்சிற வாசனை வந்துருச்சு, எண்ணெயில் பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. மேம் எண்ணெய் காஞ்சது போதுமா?
ஓகே போதும் மேம், போதும்.
ஓகே. ஸோ இப்போ நமக்கு டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும் நீங்களா, அந்த விஷயத்தை பார்த்துடலாம்.
ம் 2 டைம்ஸ் போட்டுக்கலாம் மேம்.
ஆஹா. ஃபர்ஸ்ட் இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு தடவை வந்து நம்ம பேலன்ஸ் இருக்கிற பீசஸை ரெடி பண்ணலாம் அப்படின்னு இருக்காங்க. இந்த சிக்கன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி கிடைக்கணும் இல்லைம்மா, ஃபுல் டீப் ஃப்ரை பண்ண போகிறோம்.
ஆமாம் மேம். ஆமாம் ஆமாம், டீப் ஃப்ரை பண்ணணும்.
ஓகே, டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அடுத்து நமக்கு இதே மாதிரி இன்னொரு ட்ரிப் இதே போட்டு நம்ம மறுபடியும் ரிப்பீட் பண்ணி அடுத்த டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு தான் அடுத்த வேலையை பார்க்க போகிறோம். ஸோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டீப் ஃப்ரை ஆற வரைக்கும் ஆகி எடுத்து வைக்கிற வரைக்கும் நம்ம அதுக்கான டைம் கொடுத்தாகணும் இல்லையா, அந்த டைமை கொடுத்து குக் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் போட்டதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். அதே மாதிரி செகண்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே கலர்ல கோல்டன் ப்ரௌனா வந்துருச்சு. ஸோ இப்போ இதையுமே நம்ம எடுத்து வைக்க வேண்டிய டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் மேம்.
எடுத்துடலாமா மேம்?
எடுத்துடலாம் மேம்.
ஓகே, இந்தாங்க இன்னொரு பிளேட் தரட்டுமா?
தாங்க.
இந்தாங்க, கையில் எடுத்து வச்சுக்கிறீங்களா? இந்தாங்க.
கொடுங்க. இல்லை மேம், இப்போது இதை எடுத்து வச்சுட்டு அந்த பேன் எடுத்துக்கலாம் மேம்.
ம், இந்த பேனா?
ஆமாம் மேம்.
ஓகே, ஸோ இந்த பேனை நம்ம இதில் கூட வச்சுக்கலாம் மேம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே ஷூர்.
இதில் வச்சு அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
வச்சுக்கலாம். இது ஆயில்.
இதை ஆஃப் பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ணிடலாம் மேம். இது
ஓகே. ஸோ
ஓகே.
இப்போ இதில் நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேனில் பட்டர் போட்டு கொஞ்சம் சாப் பண்ண பூண்டை போட்டிருந்தோம்.
ஆமாம் மேம்.
அது ரெண்டுமே குக் ஆகி அதுக்கப்புறம் இப்படி வச்சுட்டு நம்ம அதை ப்ரொசீட் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ என்ன பண்ண போறோம்னா மறுபடியும் இந்த பேனில் கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த பேன் கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சுன்னா அடுத்த இன்க்ரீடியன்ட் நம்ம போட்டுடலாம்.
ஆமாம் மேம்.
என்ன போட போகிறோம் மேம்?
ஓகே மேம். சிக்கன் தான் அதில் போடணும் மேம்.
ஓகே.
போட்டுட்டு மில்க்கு ஆட் பண்ணி அது ஒரு 15 மினிட்ஸ் பாயில் ஆகணும் மேம்.
ம். ஓஹோ
அந்த மில்கில் வந்து அந்த சிக்கன் பாயில் ஆகணும்.
ஓஹோ.
அதுக்கப்புறமா ஒரு 15 மினிட்ஸ் அதை மூடி வச்சிடணும்.
ம்
அகைன் திரும்ப அது வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு க்ரீம் மில்க் போடணும்.
ம். ஓகே. இப்போ மேம் அடுத்த நீங்கள் போட்டுடலாமா நம்ம?
போட்டுடலாம் மேம். அது
ஸோ இங்கே கொஞ்சம் இருக்கு, இதை இந்த சைட்லேருந்து நான் ஆட் பண்ணிடுறேன்.
அதில் போட்டு ஓகே மேம்.
அதே மாதிரி அந்த பிளேட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிடலாம்.
சரி மேம். வேணும்னா இன்னும் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம் மேம்.
ம். பட்டர் அங்கே இருக்குது மேம், பட்டரோட ஸ்பூனும் இங்கே இருக்குது.
இதை எடுத்து
நீங்கள் எவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிக்கோங்க.
இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். மெல்ட் ஆனதுக்கப்புறம்.
ஓகே. Okay ma'am. அது அப்படியே ஆ மெல்ட் ஆயிடுச்சு.
ஓகே, மெல்ட் ஆயிடுச்சு மேம். மிக்ஸ் பண்ணலாமா?
மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா ஃபுல்லாக இதாகும்.
ஓகே, ஸோ இந்தாங்க, நீங்களும் மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஆ ஓகே.
இப்போ பட்டரில் நம்ம வந்து சிக்கனை குக் பண்ணுற அந்த ஃப்ளேவர் பற்றி சொல்லணும் அப்படின்னா வார்த்தைகளே கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கார்லிக்கும் சாப் பண்ணி போட்டிருக்கோம் அப்படிங்கிறது சிறப்பு. இன்னுமே இதை இன்னும் மோர் எம்மி ஆக்கிறதுக்கு, இன்னும் மோர் ரிச் ஆக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்து வந்து மில்க், பச்சை பால் ஆட் பண்ண போகிறோம். பச்சை பாலில் குக் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ண போகிறோம்.
ஆமாம் மேம்.
Okay fine.
Okay ma'am. இது நல்லா ஆயிடுச்சு.
ஸோ இப்போ பச்சை பாலுக்கு ஏதாவது அளவு இருக்கா மேம்? ஏன்னா இப்போ நம்ம வந்து 1/4 கிலோ சிக்கன் எடுத்தோம், அதுக்கு வந்து மேரினேஷனுக்கு நமக்கு ஒரு கண்ணில் அளவு வச்சே வந்து இவ்வளோ தேவை அவ்வளோ.
ஆமாம் மேம். ஆமாம், 100 கிராம் அந்த மாதிரி பால் 100 கிராம் மில்க் அந்த மாதிரி.
ஓகே, 100 கிராம் ஃபைன். ஓகே
ஆக்சுவலாக அது 100 தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஏன்னா அதிகமாகிடக்கூடாது இல்லையா, அதுக்காக ஒரு அளவு கேட்டேன்.
ஆமாம், அதான் இது 7 கிராம். அதாவது இது வேகணும், அதான் அந்த கொஞ்சம் லைட்டாக வேகணும்.
ம் ம் ஓகே ஓகே.
ஆல்ரெடி இது பாயிலாக இருக்குது, பட் சும்மா அது மில்க் ஆட் கரெக்டாக இருக்கும் மேம்.
ஸோ ஒரு 100 ml milk அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம்.
ம்.
ஸோ மில்க் ஆட் பண்ணியாச்சு
இதை அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிடலாம் மேம் சிம்மில்.
மேம். அங்கே இருக்குது லிட்டு.
ம் ஓகே, நான் எடுத்துட்டேன்.
ஸோ இப்போது நமக்கு சின்ன பர்னரில் தான் வச்சுருக்கோம், பட் அதுலேயே வந்து நல்லா நமக்கு சிம் பண்ணிட்டேன் மேம்.
ஆ கொஞ்சம் கம்மி சிம் வச்சிருக்கேன்.
இப்படி தான் நம்ம கொதிக்குமா?
ஆ ஓகே மேம். ஆமாம் மேம், லைட்டாக சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 15 மினிட்ஸ் கொஞ்சம் பாயில் ஆகணும் மேம்.
Okay okay fine.
இல்லை 10 or 15 minutes.
So 10 or 15 மினிட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. மில்கை போட்டிருக்கோம், மில்கில் அது பாயில் ஆகட்டும். 10-15 நிமிஷம் கழித்து நம்ம அதை என்னங்கிறத பார்க்கலாம். ஆனால் நமக்கு இப்போ அதை விட இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இருக்குது.
சர்க்கரை ஒரு ஆமாம் மேம்,
சக்கரை போட போகிறீங்களா? போட்டுடலாம்.
சும்மா 2 ஸ்பீச் போட்டு 2 ஸ்பீச் போட போதும்.
ம்
ம்.
ஓகே. ஸோ ஜப்பான் சிக்கனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மில்கை போட்டு மில்கில் நல்லா குக் ஆகணும். அதுக்கு 10 to 15 minutes ஆகும்னு சொன்னாங்க. அண்ட் சிம்லேயே வச்சு குக் பண்ணி நம்ம இப்போ எடுத்து பார்க்கலாம். அண்ட் ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு மேம்.
ஆ ஓகே மேம்.
அண்ட் அதை விட வந்து அழகு என்ன அப்படின்னா அந்த சிக்கனில் ஃபுல்லாக அந்த மில்க் கோட் ஆயிருக்கு பாருங்க மேம். இது இப்படி தான் இருக்குமா? கரெக்டாக குக் பண்ணிட்டு இருக்குமா?
ஆ கரெக்டாக குக் பண்ணியிருக்கோம் மேம்.
இப்படி தான் இருக்குமா?
இப்படி தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ வந்து க்ரீம் மில்க் மட்டும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம் மேம்.
ம் ம் ஓகே.
அவ்வளோதான். இப்போது ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை சிம்மில் தான் வைக்கணும்.
ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணும்போது ஃப்ளேம் இருக்கணுமா இல்லை ஆஃப் பண்ணி சிம்லேயே இருக்கலாமா?
ம் சிம்லேயே இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம் மேம்.
ம் ஃபைன். இதையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கணும் மேம், அவ்வளோதான். இப்போ இது கிரேவியாக வேணும்னா நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் அகெயின் நம்ம இது போட்டோம்னா மைதா, அது ரெண்டுத்தையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு இந்த மிளகு போட்டு நம்ம கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா எக்ஸஸாக போட்டுக்கலாம்.
ஆ. ம் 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 ஓஹோ,
அப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக தெரியும். இதுக்கு வந்து நான்கெலாம் தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஓ ஃபைன். அண்ட் இது வந்து நமக்கு இப்போ கொத்தமல்லி போட்டுடலாமா?
சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கலாம் மேம், அவ்வளோதான் மேம்.
Okay ma'am. So அப்படியே வந்து கொத்தமல்லியை போட்டுருங்க. ஃபைன். ஓகே.
அவ்வளோதான் மேம்.
ஸோ ஜப்பான் சிக்கனை நம்ம எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ரீகேப் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கனை மேரினேட் பண்ணோம். சிக்கனை மேரினேட் பண்ணதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கனை நல்லா ஃபைனாக வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் தேவையான அளவுக்கு மைதா, தேவையான அளவுக்கு கார்ன்ஃப்ளோர், அதுக்கப்புறம் பெப்பர் அண்ட் உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைனாக கொஞ்சம் வாட்டரையும் விட்டு ஃபுல்லாக மேரினேட் பண்ணி வச்சுட்டோம். ஸோ அது ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறணும். ஊறுற கேப்பில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா பேனில் தேவையான அளவுக்கு பட்டர் போட்டு சாப் பண்ண கார்லிக்கை போட்டு அதை நல்லா குக் பண்ணி வச்சுக்கிட்டோம். குக் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக கடாய் வச்சோம். கடாய் காஞ்சதுக்கு அப்புறம் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கான ஆயில் அதில் விட்டோம். ஆயில் விட்டதுக்கு அப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை அதில் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் பேனில் பட்டர் அண்ட் கார்லிக்கை குக் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது கூட அதை கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இப்போ டீப் ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கனை அதில் போட்டு சிக்கனும் அந்த பட்டர் அண்ட் கார்லிக் எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 100 ml milk எடுத்து வச்சுருந்தோம். அந்த மில்கை அதில் ஆட் பண்ணோம். மில்க் ஆட் பண்ணி அந்த மில்க் எல்லாம் வந்து எவாப்ரேட் ஆகிற அளவுக்கு நல்லா ஃபைனாக ட்ரை ஆகிற அளவுக்கு குக் பண்ணதுக்கப்புறம் சிம்லியே வச்சு அதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீமை விட்டு கொஞ்சம் பெரட்டிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் ஸ்ப்ரிங் ஆனியன், இல்லைன்னா வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் போட்டு நீங்கள் கார்னிஷ் பண்ணி இறக்கிடலாம். ஸோ இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் japan chicken.